Praise Lord, Pastor.
ஸ்தோத்திரம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பாஸ்டர்.
நல்லா இருக்குங்க.
Very good. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
இல்லை பாஸ்டர், இப்போ எல்லா சர்ச்சில் இருந்தும் CAROL போகிறாங்க, நம்ம சர்ச்சில் இருந்து எதுவும் போகல.
போல
ஓ, கிறிஸ்மஸ் நெருங்கிடுச்சு இல்லையா?
ஆமாம்,
Very good. CAROL எதுக்கு போனோம்?
எல்லாரும் உற்சாகப்படுறதுக்கு சந்தோஷமா இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
யார் நம்ம விசுவாசிகளை உற்சாகப்படுத்துறதுக்கு,
ஆமாம்,
ஆமாம்,
அவங்கள ஜாலியாக்குறதுக்கு அப்படி போலாங்கிறீங்க.
ஜாலியாக இருப்பாங்க.
சரி, நம்ம CAROL போனால் தான் நம்ம ஆளுக்கு உற்சாகமாக இருப்பாங்களா?
எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க.
அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம் பாஸ்டர். டிசம்பர் மாதம்
சரி, வெரி குட். சரி, CAROL எதுக்கு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? CAROL ஏன் போகணும், இல்லைன்னா CAROL வந்து எங்கே போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க பாஸ்டர்.
வீடு வீடாக போவாங்க, எல்லா விசுவாசி வீட்டுக்கு போவாங்க.
எல்லா விசுவாச வீட்டுக்கு தான் போவாங்க இல்லையா? Very good. சரி, இந்த CAROL வந்த நோக்கம் என்னன்னா, வெளிநாடுகள்ல இருந்து இந்த CAROL வந்து அவங்க போனாங்க. அந்த நாட்களில் வந்து வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற சபைகளில் பணக்காரங்கள் இருந்தாங்க, ஏழைகள் இருந்தாங்க. அப்போ பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா என்ன செய்வாங்க, இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் பண்டிகையை ரொம்ப ஜாலியாக, ஆசீர்வாதமாக, ஆடம்பரமாக நல்லா கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடுற நேரத்தில் இங்கே நம்ம சபையில் இருக்கிற ஏழைகளை போலவும் அங்கேயும் நிறைய ஏழைகள் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகை நாட்களில் பணக்காரங்களை பார்த்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஏக்கத்தோடு இருப்பாங்க, ஏக்கத்தோடு இருப்பாங்க. நமக்கு வசதி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம இப்படி புது துணி எடுக்கலாம், நல்ல கேக்கு வெட்டலாம், நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு அவங்களும் என்ன செய்வாங்கன்னா ஒரு ஏக்கத்தோடு இருப்பாங்க. அப்போ சபைக்குள்ள இருக்கிற பணக்காரங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய ஏக்கத்தை போக்குறதுக்காக, அவங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவங்க அந்த ஏழைகளுக்கே தெரியாம நடு இரவுல அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த இன்னைக்கு நம்ம பார்க்கறது போல இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, சாக்லேட்டு, சாப்பாடு, இன்னும் என்னென்னலாம் அவங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்குதோ, ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் என்ன செய்வாங்கனாக்கா பேங்க்ல தூக்கி போட்டு அவங்களுக்கே தெரியாம நடு இரவுலையோ அதிகாலையிலையோ போய் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ட்ரெஸ் எதுக்கு அப்படின்னா, யார் வந்துட்டு போனாங்க, யாரு நமக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன செய்வாங்க, அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க அப்படி வருவாங்க. வந்து இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. காலையில் அந்த ஏழை வீட்டில் குடும்ப ஜபம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கதவை திறந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டு வாசல் என்ன இருக்கும், இந்த கிஃப்ட்டு கிட்ட அப்படி என்ன செய்யும், அங்க இருக்கும். அப்ப ஜபத்தோட வந்து அவங்க எந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு எப்படி இருக்கும், கர்த்தர் என் ஜபத்தை கேட்டு எனக்கு என்ன செய்தாரு, இந்த பண்டிகை நாட்கள் என்னுடைய தேவையெல்லாம் சந்திச்சாருன்னு சொல்லி ஆண்டவருக்கு என்ன செய்வாங்க, நன்றி சொல்லுவாங்க. சரியா? அப்ப கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே கொடுக்கறது தான். யோவான் 3:16 ஆண்டவரை குறித்து இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யாரை தந்தாரு? இயேசுவை தந்தார். சரியா? அப்ப நீங்க எங்க கேரள் சர்வீஸ் போலான்னு சொன்னீங்க?
விசுவாசி வீட்டுக்கு.
நம்ம விசுவாசி வீட்டுக்கு தானே சொன்னீங்க. நம்ம விசுவாசி வீட்டுல போய் என்ன சொல்லுவோம் நம்ம? உங்களுக்காக இயேசு தாவீதின் ஊரில் பிறந்தார் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரியா? அப்ப கேரள் நீங்க போக தப்பு இல்லை. அது எங்க போகணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் மத்தியில போய், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்க மத்தியில போய், உங்களுக்காக நம்முடைய பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தாரு, அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிறாரு அப்படின்னு இயேசு யாரிடத்துல இல்லையோ அவர்களிடத்துல இயேசுவை கொடுப்பதும் அவருடைய அன்பை கொடுப்பதும் அதுதான் இந்த கேரள் சர்வீஸ்ல நாம செய்ய வேண்டிய வேலை. சரியா? அப்ப நம்ம விசுவாசி வீட்டுக்கே போய் உங்களுக்காக உங்களுக்காக அப்படி சொன்னா அவங்க நமக்கு என்ன செய்வாங்க? கடைசியில நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, நல்ல காணிக்கை கொடுப்பாங்க, எல்லாம் ஜாலியா இருந்துட்டு என்ன செஞ்சிடலாம், அப்படி வந்துடுவோம். அப்ப வசனம் சொல்றது, அறுப்பு மிகுதியா இருக்குது, வேலையாட்களும் கொஞ்சமா இருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னும் அறுவடை செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. சரியா? அதனால உங்க உற்சாகத்தை நான் பாராட்டுறேன். வாஞ்சையா வந்து என்ன செஞ்சீங்க, நீங்க வந்து கேரல் போலாமான்னு கேட்டீங்க, அது உங்களுடைய உற்சாகத்தை வாஞ்சியை காட்டுது. இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன முடிவு பண்ண போறீங்க? விசுவாசி வீட்டுக்கு போய் உற்சாகப்படுத்தி கேரல் பாடிட்டு வந்துடலாமா, வேற எங்கேயாவது கேரல் போலாமா?
அவங்க வீட்டுக்கு போறத விட ஏழைங்க வீட்டுக்கு போய் உற்சாகப்படுத்தணும்.
வெரி குட், நல்ல தீர்மானத்தை எடுத்திருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
சரி, அப்போ நம்ம சர்ச்சில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போறீங்களா கேர்?
போவோம், நம்ம சர்ச்சில் இருக்கிறவங்கள எங்க போவோம்?
கேரள்.
வீதி வீதியா போவோம். இது நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இயேசு உங்களுக்காக பிறந்தார் அப்படின்னு நம்ம விசுவாசிகளை விட்டு விட்டுட்டு என்ன செய்யலாம், நம்ம இருக்கிற நம்முடைய ஊர்ல இருக்கிற வீதிகளுக்கெல்லாம் போய் என்ன செய்யலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.